இதுதான் யாழ்ப்பாணத்து பான். அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களோட எங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு காலகட்ட பகுதியில் நாங்கள் சாப்பிட்டக்கூடிய சாப்பாட்டை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். அந்த காலப்பகுதியில் வந்து அந்த சாப்பாடு தான் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்போ அந்த சாப்பாடு வருமென்று காத்து கொண்டிருப்போம். அந்த காலப்பகுதி வந்து எங்களுடைய கொஸ்டல் வாழ்க்கை தான். உண்மையாக வந்து சொல்ல போனால் அந்த கொஸ்டல் வாழ்க்கையில் வந்து நிறைய விடயங்கள் வந்து கடந்து வந்திருப்போம். அப்படி இருக்க இந்த ஒரு சாப்பாடு எங்களுக்கு கொஸ்டல் இருக்க அப்படி பிடிச்ச ஒரு சாப்பாடாக இருக்கும். இது வந்து 2 நாளைக்கு ஒருக்கா தான், முதல் ஒவ்வொரு நாளும் பின்னேரம் தருவினம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாளைக்கு ஒருக்கா தான் வந்து அந்த சாப்பாடு தருவினம். அப்படிப்பட்ட ஒரு சாப்பாடு தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் யாழ்ப்பாணத்து பான், அச்சுப்பான். பான்லேயே வந்து நிறைய வகை இருக்குது. இதுவும் வந்து ஒரு வகை பான். அப்படியே அந்த பானுக்கு வந்து கொஸ்டலில் தர்றது வந்து திருவின தேங்காய்ப்புல சம்பல் தருவினம், இல்லாட்டி இந்த மாதிரி பருப்பை வந்து அவிச்சு காய்ச்சி தருவினம். அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு பருப்பு கறியும் பானும் அட்டகாசமாக இருக்கும் கொஸ்டல் வாழ்க்கையில் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி செய்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நாங்கள் போடக்கூடிய அனைத்து விதமான காணொலிகளையுமே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இப்போ வந்து முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த பருப்பு கழுவி ஊற விட்டுருக்கிறேன். அப்போ அதை வந்து என்ன செய்ய போகிறோம்னா முதல்ல அவிச்சு போட்டு மிச்ச அலுவலரை நாங்கள் பார்ப்போம். எடுத்துட்டேன். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு நல்லா அவிஞ்சிட்டுது. இதுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ உள்ளி, மிளகு, சீரகம் தாமினியக்கான்னு சொன்னால் வடிவ விளக்கம் எல்லாம் சொல்லுவா. ஆனால் இன்றைக்கு நான் வந்தோன்னு தான் இதை செய்து சாப்பிடணும் போல இருந்தது.
இல்லை சொல்ல வேண்டிய நம்மளோட பருப்புல வாய்வு தன்மை இருக்கு, அதெல்லாம் இதுகள் போடுறோம் சமைக்கும்.
வேறு காணும் உப்புன்னு நீங்கள் வந்தோன்னு நான் ஃபோன் பண்ணி மெசேஜ் போட்டுன்னா நான் அவளை வெளுக்கெல்லாம் போட்டேன் அன்றைக்கு பிள்ளைகளோட. அது
அது பின்னே கொஞ்சம் கஷ்டம் தான். நாங்கள் சனி ஞாயிறுல நேரத்துக்கு எல்லாம் எடுக்கிறோம் நாங்கள் வீடியோ.
மஞ்சள். உண்மையாக உங்களுக்கு கொஸ்டின்ல பிடிச்ச சாப்பாடு என்ன? இந்த சோறும் அப்பளமும் சம்பளமும்.
அது எங்களுக்கு பெருசா தெரியல.
எங்களுக்கு அது தந்த என்னடா வெள்ளிக்கிழமை சிரமதானம்.
எங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமையில இறைச்சி கறியல் சோறு நல்லா தெரியும் ஞாயிறுல மட்டும் அது நல்லா இருக்கும்.
ஓ ஆமா, அது நல்லா இருக்கும்.
மற்றபடியும் நாங்கள் இருக்கே கொஞ்சம் பரவாயில்லை தானே. பிறகு நீங்கள் இருக்கே காணும்.
நான் இருக்கேன் அம்மா.
இதுக்குள்ள வந்து நாங்கள் தேங்காய் பால், இது வந்து பருப்புக்கு விடுற மாதிரி இல்லை, கொஞ்சம் கூட விடணும். என்ன
ஆகலும் கூட கூட சொதி மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது.
இது இப்படித்தான் இருக்கணும். இது கொஞ்சம் கொதிச்சு வர,
முதல் அடுப்பேறிக்கணும்.
சரி அடுப்பெல்லாம் மரிச்சு கொஞ்சம் கொதிச்சு வர கணக்கா இருக்கும். சரி, இப்போ தாளிகள் செய்ய போறேன். இப்போ தான் கூடி போட்டேன்.
இவ்வளோ கொடு. ம்.
எனக்கு இந்த கடுகு போட்டு வடிக்க விட விருப்பம்.
என்ன இப்போ கேமரா எடுக்க வேண்டிய போது வடிக்க வைக்கிறோம். பறக்க போகுது.
பறக்குமையா அப்படியே சீரகத்தையும் போட்டு
கடுகு வடிக்கிற.
கடுகு வடிச்ச முடியும். அதான் நல்லா இருக்கிற இல்லை என்ன கடுகு வடிக்காம சீரகத்தை போட்டேன்.
ம்.
சீரகம் அப்படியே வந்துட்டு மற்ற தாளிக்கிறதுக்கு தேவையான இங்க எல்லாத்தையுமே போடுவோம். இங்க சரி, நாங்கள் வந்து எங்க சாப்பாடு ரெடி ஆக்கிட்டோம். ஒரு பாப்போமா? இங்க பாருங்க, வடிவா பான் வந்து சூப்பரா வெட்டி வச்சிருக்கிறோம். அது மாதிரி பருப்பு கறி கொஸ்டல்ல அப்படி தாளிகள் தாரையில நாங்கள் சும்மா தாளிச்சு போட்டு நாங்கள் எல்லாத்துக்கும் தாளிக்கிறேன்டா கஷ்டம் தானே. அப்படி நல்ல ஒரு வாசம் இருந்து தாளிச்சு பருப்பு கறி கொஞ்சம் கிள்ளி இதில் விட்டுட்டு அப்படியே ஒரு பான் துண்டையும் எடுத்து இதுதான் வந்து இங்க இந்த கொஸ்டல்ல தரக்கூடிய ஒரு சாப்பாடு. உண்மையா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பானை அப்படி பிச்சு லைட்டு அப்படி துவைச்சிட்டு சாப்பிடவே சூப்பரா இருக்கும். உண்மையா அப்படி சாப்பிடவே நீங்களும் வந்து இந்த மாதிரி செய்து சாப்பிட பாருங்க. இப்படியான அனுபவங்கள் இருக்கும்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைய தினம் மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.